வாழ்க்கை ரொம்ப சின்னது, இதை ஏன் கவலையில கழிக்கணும்? எல்லோருக்கும் வணக்கம். Short life Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் தோல்வி. உங்களை எத்தனை பேரு நினைச்சது நடக்கலையேன்னு இன்னைக்கு ராத்திரி தூக்கம் வராம முழிச்சிட்டு இருக்கீங்க. காதலா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், இல்ல வீட்டு சூழ்நிலையா இருக்கலாம். ஏதோ ஒன்னு உங்களை அழுத்திட்டு இருக்கா. அப்போ இந்த 5 நிமிஷம் உங்களுக்காகத்தான்.
ஒரு ஊர்ல ஒரு சிற்பி இருந்தாராம்.
அவர் ஒரு கல்லை எடுத்து செதுக்க ஆரம்பிச்சார். முதல் அடிபட்ட உடனே அந்த கல் வலிக்குது, என்னை விட்டுடுன்னு சொல்லுச்சாம். சிற்பி அதை விட்டுட்டு அடுத்த கல்லை எடுத்தார். அந்த கல்லும் வலிச்சாலும் பொறுத்துக்கிட்டு அமைதியா இருந்தது. கொஞ்ச நாள்ல அந்த பொறுமையான கல் ஒரு அழகான சிலையா மாறிடுச்சு. மக்கள் எல்லாரும் அதை கும்பிட ஆரம்பிச்சாங்க. ஆனா அந்த முதல் கல்லை என்ன பண்ணாங்க தெரியுமா? அந்த சிலைக்கு முன்னாடி தேங்காய் உடைக்கிற கல்லா வச்சாங்க. அடி தாங்காத கல்லு இன்னைக்கும் அடி வாங்கிட்டே இருக்கு. ஆனா வலிய பொறுத்துக்கிட்ட கல் இன்னைக்கு தெய்வமா நிக்குது. நம்ம வாழ்க்கையும் அப்படிதான். இன்னைக்கு நீங்க படுற அவமானம், கஷ்டமெல்லாம் உங்களை ஒரு அழகான சிலையா செதுக்கிறதுக்காகத்தான். தோல்விங்கிறது ஒரு முற்றுப்புள்ளி கிடையாது, அது ஒரு காமா மாதிரிதான். ஒரு கதையில வர்ற ஒரு கசப்பான பக்கம் மொத்த புத்தகமும் ஆகிடாது. உங்க வாழ்க்கை ரொம்ப சின்னது. இதுல மத்தவங்களுக்காக அழுறதுக்கும் முடிஞ்சு போன விஷயத்த நினைச்சு வருத்தப்படுறதுக்கும் நேரமே இல்ல. உங்களை வேண்டான்னு சொன்னவங்க முன்னாடி நீங்க யாருன்னு வாழ்ந்து காட்டுறதுதான் உண்மையான வெற்றி. இன்னைக்கு தோத்துட்டீங்களா? பரவாயில்லை, நாளைக்கு ஒரு புது சூரியன் உதிக்கும். உங்களுக்கான ஒரு புது வாய்ப்பு காத்துட்டு இருக்கும். மனசை லேசா வச்சுக்கோங்க. எது நடந்ததோ அது நல்லதாகவே நடந்தது. எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நல்லதாகவே நடக்கும். உங்க மேல உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா இந்த உலகமே உங்களை எதிர்த்தாலும் நீங்க தான் வெற்றியாளர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கு பகிருங்க. மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணுங்க. வாழ்க்கை சின்னது, அதனால சிரிச்சிட்டே இருங்க. நன்றி.